ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து வந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போது வந்து சில முக்கியமான தகவல்களை பத்தி பார்க்கலாம். அதுல வந்து பார்க்கும்போது சவுதி இப்போது மறுபடியும் வந்து ஏமன்ல இருக்கவங்களுக்கு ஒரு பெரும் கொடைச்சலை கொடுத்திருக்காங்க. அதுக்கு வந்து அங்க இருக்கக்கூடிய ஃபாரின் மினிஸ்டர் இன்னைக்கு ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அப்படி சவுதி வந்து என்ன செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறதை பார்க்கலாம். அமெரிக்காவுடைய பேச்சை கேட்டுட்டு அடுத்து அதே மாதிரி வந்து ஜோர்டான் முதல் முறையாக வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா இஸ்ரேலுக்கு ஆதரவு இல்லாம பேசியிருக்காங்க. அதே மாதிரி மறுபக்கம் ஜெர்மனியும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இஸ்ரேலை எதிர்த்து பேசியிருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே எப்பயுமே இஸ்ரேலுக்கு ஆதரவா தான் வந்து காய் நகர்த்துவாங்க. அவங்களே இன்னைக்கு எதிர்த்து பேசியிருக்கிறது பெரிதும் கவனிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. முக்கியமாக வந்து ஒரு வார்னிங்கே கொடுத்திருக்காங்க இஸ்ரேலுக்கு. என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதை பார்க்கலாம். இதெல்லாம் இல்லாம இஸ்ரேலுடைய முன்னாள் ஜெனரலாக இருக்கக்கூடிய இக்ஷாத் பிரிக்ஸ் அவர்கள் ஒரு அறிக்கையை வந்து அவர்களுடைய ஊடகத்திலேயே இஸ்ரேலுக்கு எதிராக இஸ்ரேல் இப்ப எவ்வளவு பெரிய முட்டாள்தனம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதை புட்டு புட்டு வைத்திருக்கார். அனைத்தையும் ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் விஷயம் வந்து பார்த்தா சவுதிக்கும் ஏமனுக்கும் அப்பப்ப வந்து தகராறுகள் நடந்து கொண்டே இருக்குது. அவங்களுக்கு நடுவுல எப்பயுமே ஒத்தே போகாது. அதுலயும் வந்து இந்த போர் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இன்னுமே வந்து என்ன ஆயிட்டு இருக்குன்னா அமெரிக்கா வந்து ஹவுதிக்கள் வந்து கடலை முற்றுகையிட்டு இருக்கிறதுனால ஏமனுக்கு வரக்கூடிய எல்லா விஷயத்தையும் ஏமன் கூட அவங்களுக்கு இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப் எல்லாம் வந்து முறிச்சு விடுறதுக்காகத்தான் பார்த்துட்டு இருக்காங்க. எப்படியாவது பிரச்சனையை திசை திருப்பி விட்டு சவுதிக்கும் ஏமனுக்கும் நடுவுல வந்து சண்டையை மூட்டி விட்டுறலாம், அப்ப வந்து என்ன பண்ண மாட்டாங்க, இஸ்ரேலை கொஞ்சம் கவனிக்க மாட்டாங்க அப்படிங்கிறதுக்காக அமெரிக்கா செஞ்சுட்டு இருப்பாங்க. அதை கூட புரிஞ்சுக்காம சவுதி என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா ஏமனை எதிர்த்து நிறைய நடவடிக்கைகள்லாம் எடுத்திருப்பாங்க. அவர்களுக்கு கூட ஆதரவே கொடுத்திருக்க மாட்டாங்க. அவங்க பாலஸ்தீன மக்களுக்காக ஏமன்ல இருந்து ஹவுதிக்கள் வந்து சண்டை போட்டாலும் இவர்கள் வந்து இவங்களுடைய வான்பரப்பு கூட வந்து கொடுக்காமலாம் வந்து நிறைய வந்து வேலையை பண்ணி வச்சிருந்தாங்க. இதுக்கு நடுவுல போன மாசம் கூட வந்து என்ன பண்ணியிருந்தாங்க, கடைசியா கூட கூப்பிட்டு ஒரு ஒப்பந்தத்தை போட்டிருந்தாங்க. ஒரு மாசத்துக்கு முன்னாடி தான் அவங்களுடைய பிளைட் டிராவல் பத்திலாம், ஏன்னா அவங்களுடைய வான்வெளியெல்லாம் தாண்டி தான் போகணும் வரணும் அதெல்லாம் இருந்துட்டு இருக்கிறதுனால கூப்பிட்டு பேசியிருந்தாங்க. கடைசியா ஒப்பந்தம் போட்டு ஒரு வழியா ஒரு முடிவுக்குலாம் வந்திருந்தாங்க. இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா நேற்றைய தினம் சனாவிலிருந்து, அதாவது ஏமனுடைய தலைநகரம் சனாவிலிருந்து கிளம்பி போன ஒரு பேசஞ்சர் பிளைட்டை வந்து இப்போது வந்து சவுதி வந்து என்ன பண்ணிருக்காங்க, வழிமறிச்சு அதை வந்து திருப்பி அனுப்பியிருக்காங்க. அவங்க வந்து அவங்களுடைய வான்பரப்புக்குள்ள வரக்கூடாதுன்னுலாம் வந்து பண்ணியிருக்காங்க. இதை வந்து இன்னைக்கு பார்க்கும்போது ஏமன்ல இருக்கக்கூடிய ஃபாரின் மினிஸ்டர் அவர்கள் வந்து ஒரு கண்டன அறிக்கையே கொடுத்திருக்காங்க. ஏன் வந்து இப்படி பண்ணிட்டு இருக்காங்க சவுதி, அமெரிக்காவுடைய பேச்சு கேட்டுட்டு. அமெரிக்காவுக்கு இப்ப என்ன வேணும்னா எப்படியாவது பிரச்சனையை திசை திருப்பணுங்கிறதுக்காக மத்திய கிழக்குல இருக்கக்கூடிய முஸ்லீம் நாடுகளுக்குள்ளேயே வந்து அரபு நாடுகளுக்குள்ளேயே பிரச்சனையை மூட்டணும்னு நினைக்கிறாங்க. அதை கூட புரிஞ்சுக்காம அவர்களுக்கு ஆதரவாக எங்களை வந்து எதிர்த்துட்டு இருக்காங்க. நாங்க பாலஸ்தீன மக்களுக்காக உதவி செஞ்சுட்டு இருக்கோம், இவங்க உதவியும் செய்யறதுல பத்தாவதுக்கு எங்களையும் வந்து தொடர்ந்து குடைச்சல் கொடுத்துட்டு இருக்காங்க. இதுக்கு அவங்க வந்து ஒரு பதிலை கொடுக்கணும். இப்பதானே ஒப்பந்தம் பேசி வச்சிருந்தோம் ஒரு மாசத்துக்கு முன்னாடி, ஏன் இப்படி பண்ணிருக்கீங்கன்னு நீங்க காரணமே சொல்லாம செஞ்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து அவங்க ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்காங்க.
அப்பப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா அமெரிக்கா இந்த வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. புரிஞ்சிக்காம சவுதியும் வந்து ஏமன்ல இருக்கவங்கள பகச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பேங்க் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் வந்து இம்சை பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்களுடைய ஏர்போர்ட்டவே வந்து இடத்த மாத்தணும்லாம் நினைச்சிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி நிறைய இடைஞ்சல் கொடுத்துட்டு இருக்காங்க. இது இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருந்தா இன்னொரு பக்கம் ஜோர்டான் வந்து நமக்கு தெரிஞ்ச ஆரம்பத்துல இருந்தே ஒட்டுமொத்தமாவே இஸ்ரேலுக்கு தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு நாடு. ஆனா அந்த இடத்துல வந்து இப்ப என்ன இருக்குன்னா ஜெர்மனியுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் நேத்து வந்து வந்திருக்காங்க, ஆஞ்சலினா அவர்கள். அவங்க வந்திருக்காங்க. வந்துட்டு முக்கியமான இடங்கள்லாம் சவுதி கூட வந்து போயிருக்காங்க. எல்லா பக்கம் போயிட்டு அதே மாதிரி வந்து ஜோர்டானுக்கும் போயிருக்காங்க. ஜோர்டானுக்கு போனப்ப ஜோர்டானுடைய அப்துல்லா அவர்கள் என்ன பண்ணியிருக்காரு, அவர் வந்து புலம்பி தள்ளியிருக்காரு. இப்படி வந்து என்ன பண்றாங்க, வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய பாலஸ்தீன மக்களை எல்லாம் இங்க அனுப்பிச்சுடுறோம், நீங்க அகதிகளா ஏத்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த மாதிரி எல்லாம் ஒரு ஐடியா போட்டுட்டு இருக்காங்க. அந்த மாதிரிலாம் செஞ்சிருவாங்களாட்டு இருக்குது அப்படின்லாம் வந்து புலம்பி தள்ளி இருக்கிறதாகவும், அதுக்கு வந்து ஜெர்மனியுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து அவங்க வந்து ஒரு கண்டனமாக வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அதுல அவங்க சொல்லும் போது பார்க்கும்போது நீங்க அந்த மாதிரி எல்லாம் அனுப்பக்கூடாது, அந்த மாதிரி அனுப்புறதெல்லாம் தப்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்னிங் சொல்லியிருக்காங்க. அது இல்லாம வந்து இஸ்ரேல் இப்போ தோத்துட்டு தான் இருக்குது, இஸ்ரேல் ஒன்றும் ஜெயிக்கவே இல்லை, அவங்க தான் ஜெயிச்சிட்டு இருக்காங்க. நீங்க வந்து இந்த போரை வந்து நிறுத்தாம மறுபடியும் வந்து ஜவ்வா இழுத்துட்டு இருக்கிறது உங்களுக்கு தான் நஷ்டம், உங்களுடைய பிணை கைதிகளை வந்து மீட்க முடியாத ஒரு நிலைமை தான் வரும் அப்படிங்கிறதையும் அவங்க சொல்லியிருக்காங்க. மறுபக்கம் ஜோர்டான் என்ன சொல்லியிருக்குன்னா, நீங்க எங்கள்கிட்ட மட்டும் வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய உங்க மக்களை எல்லாம் வந்து பாலஸ்தீன மக்களை எங்க இடத்துல கொண்டு வந்து வந்து தங்க வைக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சா எங்களை ஏமாத்திட்டு அதெல்லாம் முடியாது, நாங்க போர் கூட உங்க மேல செய்வோம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு போர் அறிவிப்பையே கொடுத்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பார்க்கலாம். இதுவரையும் நாங்க போர் செய்வோம்லாம் சொல்லல, இருந்தாலும் வந்து முதல் தடவையாக இப்ப சொல்லியிருக்காங்க, நீங்க வந்து அங்க இருக்கக்கூடிய பாலஸ்தீன மக்களை இங்க அனுப்பிவிட்டா நாங்க வந்து அதை ஏத்துக்க மாட்டோம், உங்களை எதிர்த்து போர் செய்யறதுக்கு நாங்க தயாரா இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஜோர்டான் தரப்புல இருந்து இப்ப இஸ்ரேலுக்கு ஒரு வார்னிங் கொடுத்திருக்காங்க. இதை நம்ம எந்த அளவுக்கு வந்து சீரியஸா எடுத்துக்கிறது அப்படின்னு பார்த்தா, எஜிப்ட் கூட அப்பப்ப அப்படிதான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆரம்பத்துல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நீங்க வந்து அந்த பிலடெல்பியா காரிடோர் பக்கத்துல வந்தீங்கன்னா அவ்வளவுதான், நாங்க வந்து போர் செய்வோம் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருந்தாங்க. அந்த ஏரியா மட்டும் உங்க கையில வந்துருச்சுன்னா அவ்வளவுதான் அப்படி இப்படின்னாங்க. இப்ப கடைசியில பார்த்தா அங்க யார் இருந்துட்டு இருக்காங்கன்னா இஸ்ரேல் ராணுவம் தான் நின்று இருக்கு. அந்த மாதிரி தான் இந்த எஜிப்டையும் இந்த ஜோர்டானையும் நம்பவே முடியாது. பின்னாடி வந்து பார்க்கும்போது இஸ்ரேலுக்கு சப்போர்ட்டா தான் பண்ணுவாங்க, ஆனா வெளிப்படையா பேசும்போது ஏதோ நல்லவங்களாட்ட பேசுவாங்க. இதை அந்த மாதிரி எடுத்துக்கிறதா இல்ல சீரியஸாவே ஜோர்டான் வந்து அறிவிப்பு கொடுத்திருக்காங்களா அப்படிங்கிறது நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனா முதல் தடவையாக இத்தனை நாள் கழிச்சு இந்த போர்ல வந்து ஜோர்டான் வந்து ஒரு அறிவிப்பு எதிராக இஸ்ரேலுக்கும் அதே மாதிரி ஜெர்மனியும் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒரு வார்னிங்கும் வந்து இஸ்ரேலுக்கும் கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறதே பார்க்க முடியுது. இதெல்லாம் பத்தாதுன்னு சொல்லிட்டு இஸ்ரேல்லையே இருக்கக்கூடிய முன்னாள் ஜெனரல் அவர்கள் இக்சாக் பிரிக் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க வந்து தோல்வி கண்ட யுத்தத்தை தான் தொடர நினைக்கிறீங்க, அது ஏற்கனவே தோத்து போச்சு, ஜெயிச்சாங்களா தோத்தாங்களான்னு இல்லாம இருக்கும்போது போட்டி போடலாம், நீங்க ஆல்ரெடி தோத்து போயிட்டீங்க, தோத்து போனது எதுக்கு நீங்க போரிட்டு இருக்கீங்கன்னு கேக்குறாங்க. அவங்க இஸ்ரேல்ல இருக்கக்கூடிய முன்னாள் ஜெனரல், ராணுவத்துல வந்து ஒரு பெரிய பதவியில இருந்தவர், இப்ப வந்து அவர் ரிட்டையர்டா இருக்காரு. அவர் வந்து அவருடைய அனலைசிஸ் வச்சு அவர் சொல்லக்கூடிய தகவல் என்னன்னா, 18 வயசுல இருக்கவங்களை எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அங்க வந்து பாலஸ்தீனத்துல வந்து போராளி குழுக்கள் சேர்த்தி கொண்டு இருக்காங்க, அங்க ஆள் குறையவே இல்லை, நீங்க தான் ஆள் கூட பற்றாக்குறைக்கு வாட்ஸ்அப்ல குரூப்ல வந்து ஆள் தேடிட்டு இருக்கீங்க, பத்தாவதுக்கு இப்படியே நீங்க வந்து போயிட்டே இருந்தா உங்களுக்கு தான் வந்து தோல்வி உறுதியாகி கொண்டே இருக்கும். அவங்க வந்து வெற்றி தான் பெற்றுட்டு இருக்காங்க. ஏற்கனவே இந்த போரை நீங்க தொடர்ந்து நடத்திட்டு இருக்கிறது அவர்களுக்கு ஒரு பெரிய லாபமா தான் இருந்துட்டு இருக்கு. எல்லாத்துக்கும் மேல நீங்க நெட்சரிம் காரிடோர்ல இருந்து வெளியேறவே மாட்டோம் அப்படின்னு இப்ப அறிவிப்பை கொடுத்திருக்கீங்களே, அந்த அறிவிப்பு யாருக்கு மரண தண்டனைன்னு நினைக்கிறீங்க? நம்மளுடைய பிணை கைதிகளுக்கு தான் மரண தண்டனையா போயிட்டு இருக்கு. ஏன்னா அவர்களை வந்து அவங்க விடுவிக்காத காரணமே போர் நிக்காததான். போர் நிக்காததுக்கு காரணமே அந்த நெட்சரிம் காரிடோரையும் பிலடெல்பியால இருந்து நீங்க வெளியேறாததான். அப்போ ஒண்ணு தொட்டு ஒண்ணு பார்க்கும்போது, அப்படி பார்க்கும்போது நீங்க நெட்சரிம் காரிடோர்ல இருந்து நாங்க வெளியே ஏற மாட்டோம் நீங்க அறிவிச்சிட்டா அவங்க போரே நிறுத்த மாட்டாங்க. பிணை கைதிகளை உங்களால தூக்கிட்டு வரவே முடியாது உயிரோட. அன்னைக்கு மாதிரி போனா மிஞ்சி போனா இறந்தவங்கள தான் கொண்டு வரீங்க. இதனால நம்மளுடைய பிணை கைதிகளுக்கு தான் மரண தண்டனை. தோல்வியுற்ற போரை தொடர்ந்து நடத்துவது வேஸ்ட் அப்படிங்கிற மாதிரி நல்லா மண்டையில கொட்டு வச்ச மாதிரி அவர்களுடைய ஊடகத்திலேயே அவங்க தெரிவிக்கிறாங்க. பார்க்க போனா இவங்க அல் ஜசீரா அவங்க இவங்கன்னு யாரையுமே உள்ள விடுறது இல்ல. ஆனா அங்கேயே ஒரு சில ஆட்கள் இருப்பாங்கல்ல, எல்லா நாட்டிலயுமே வந்து தோல்வி பெற்றுட்டு இருந்தாலும் நம்ம ஜெயிச்சுட்டு இருக்கோம் ஜெயிச்சுட்டு இருக்கோம்னு போய் சொல்லிட்டு இருக்க முடியாது. பதவி ஆசை இருக்கவங்க தான் அந்த வேலையை செய்யணும். யாருக்கு பதவி வேணும்? அங்க நெத்தன்யாவுக்கு தான் பதவி வேணும். மத்தவங்களுக்கு எல்லாம் வந்து உயிர் தான் ரொம்ப முக்கியமா இருந்துட்டு இருக்கு. அந்த நாட்டுல இருக்க மக்களுடைய பாதுகாப்பை அவங்க உறுதிப்படுத்த வேண்டிய கடமையில இருக்கிறாங்க. இவர் ஒரு ஜெனரலாக வந்து இந்த ஒரு விஷயத்தையும் வந்து சொல்லியிருக்காரு. என்னதான் வந்து இஸ்ரேல் வந்து சண்டை போட்டுக்கிட்டே இருந்தாலும் போரை நிறுத்த மாட்டேன்னு சொல்லிட்டு வீம்பு பிடிச்சிட்டு இருந்தாலும் அவர்களுடைய நிலைமை எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் வந்து இதையெல்லாம் கேட்கும் போதே தெரியுது. எல்லாமே ஒரே காரணம். இப்ப அமெரிக்கால எலெக்ஷன் முடியட்டும், அதுக்கப்புறம் இப்ப இந்த போர் வந்து நமக்கு சாதகமா மாறிடும் அப்படிங்கக்கூடிய நம்பிக்கையில தான் இப்போது வந்து நெத்தன்யாகு தொடர்ந்து இந்த போரை நகர்த்தி கொண்டு இருக்காரு. நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னும் சில தகவல்களோடு உங்களை அடுத்த காணொலியில சந்திக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.